ஆஹா, ஆரம்பமே ஆதி சாங்கா, சூப்பரு. பார்க்கறதுக்கு ரோஹித் சர்மா தம்பி மாதிரி இருந்தாலும் சித்தர் பாட்டு அப்படி இப்படின்னு கலக்குறாருப்பா. இதோ ஆரம்பிச்சிட்டானுங்களே ஹிண்ட்ரன்ஸு. எப்பட்றா பன்னெண்டு பேர் கொண்ட தனி குழு வச்சிருக்கீங்களா ஹிண்ட்ரன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க? வேற லெவல் பண்றீங்களே. என்ன குழந்தை நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பேசுது? வேணாமா, ரொம்ப பேசிட்டு அப்புறம் எலிமினேட் பண்ண போறாங்க. இதை வந்துட்டான்ல காதல் மண்ண லவ் பண்றதுக்கு. விடிவி கணேசனும் ராமரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி எல்லா வாரமும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பிளே பாய் விடிவி கணேசன் எப்படின்னா, இந்த காலேஜ்லாம் சில பசங்க இருப்பானுங்க, ஆம்பளை பசங்க கூட பேசவே மாட்டானுங்க. எப்போ பாரு பொம்பளை பசங்க கூட மட்டுமே பேசிட்டு இருப்பானுங்க. That time தலைவன் எபிசோடுக்கு எபிசோடு நல்லா பந்தாவாக ட்ரெஸ் பண்ணிட்டு வராப்புல, டிஆர் மாதிரி நாலு பஞ்சை போடுறாப்புல, பேமெண்ட் வாங்கிட்டு போயிடுறாப்புல. நைஸ். அடடடா, இன்கிரீடியன்ஸ் கூட என்ன வைவா சொல்றான் பாடுறான் என் தலைவி. ஆஹா, மிளகாத்தூள், மல்லித்தூள், தூள் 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 தூள். ஷெஃப் தாமு, நீங்க இன்கிரீடியன்ஸ் கேட்க வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ இமேஜினேஷன்ல பாட்டு ஓடுற மாதிரி இருக்கு. எனக்கு என்ன ஏற்கனவே பிறந்த வழி வலோ பேசிட்டு இருக்கும்போது ஃப்ளோவில் தாமு சாரை வாடா போடான்ட்டேன். அவரும் நீ பொண்ணா இருக்க தொட்டு விட்டாரு. ஒரு ஆம்பளை பையன் அவரை வாடா போட சொல்ல முடியுமா? ஜஸ்டிஸ் ஃபார் ஆம்பளை பசங்க. பா, ஷோ ஆரம்பிச்சிருந்தா அனகா ஒரே ஒரு ஆல் the best தான் சொல்லியிருக்காங்க. என்ன அதுக்குள்ள கெஸ்ட் எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஆமா, இவனுங்க வெடி வெடி ஷூட்டிங் பண்ணுவானுங்க, எல்லாம் இருப்பாங்களா? நீங்க போங்க சார். ஆஹா, தலைவன் குரேஷி கிட்ட வரானே, ஏதோ பஞ்ச போட போறான். மாதம்பட்டி தாக்கப்பட்டார் குரேசியால், ஆம்பள ஆயா என்று அழைக்கப்பட்டார். என்னது மறுபடியும் கெஸ்டா? ஓ, கோலி சோடா ரைசிங் டீமா? ஆகஸ்ட் ரெண்டுல கல்யாணம் வர மாதிரி வரிசையா கெஸ்ட் வந்துனே இருக்காங்க. சாம், அபிராமி, அவந்திகா. ஆஹா, தலைவன் புகழ் வர வந்திருக்கானே, அதான் இந்த வாட்டி கோமாளியா வரலையா? ஷாம் ஏன் டேபிளுக்கு டேபிள் போய் பேப் போட்டுக்கிட்டு இருக்காரு? பேப்னா பேசணுமேன்னு பேசுறது. ஏதாவது பொம்பளை பிள்ளைங்கிட்ட கடலை போட்டாலும் பரவாயில்ல, ஆம்பளை பிள்ளை போய் அழகா இருக்க அழகா இருக்குன்னு ஆயிரம் முறை சொல்றியே சார். வந்துட்டான்ல தலைவன் தங்கதுரை, பேப்புக்கே பேப் போடுவான்டா என் தலைவன். இந்தம்மா வேற வந்தம்மா கெஸ்டா இருந்தம்மா போனோமான்னு இல்லாமல் எல்லார்கிட்டையும் போய் இன்க்ரீடியன்ஸ் என்ன என்ன செய்முறைன்னு கேட்டுன்னு இருக்குது. ஆமாம், ராமர் சொல்கிற மாதிரி எல்லா எபிசோட்லேயும் கொஞ்சம் சால்ட்டு ஓவராக தான் போடுறாரு. விடிவி பொண்ணுங்கிட்டையும் சால்ட்டுன்றாரு, டிஷ்லேயும் சால்ட் அதிகமாக போடுறாரு. What is the connection between V T V and salt? Qureshi தம்பி, ஸ்டாலின் ஐயா மாதிரி சூப்பராக மிமிக்ரி பண்ணுறீங்க, ஆனால் அந்த கையை ஜோயா மேலேருந்து எடுத்துட்டு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஓ, கோலி சோடாக்கு கோலி சோடாவை வச்சு ப்ரொமோஷன். What a நூதனம். நல்ல வேலை இதுக்கு முன்னாடி கடைசி உலக போர் ப்ரொமோஷன் வந்தானுங்க, ஒரு வைக்க போர் கொண்டு வந்து வச்சு அதில் ஏதாவது கேம் பண்ணாம விட்டானுங்களே. ஓகே, கெஸ்டெல்லாம் கிளம்புறாங்க, தயவு செய்து போயிட்டு வாங்க. ஷாம் சார் ஏன் குரேஷியை பார்த்து நீ நீயாவே இரு அப்படின்ட்டு போறாரு? ஒரு வேளை இருக்குமோ? மணிமேகலை, பிரியங்கா, ம் ஆ டேஸ்டிங் கூப்பிடுறாங்களே, ஜோயா வராளே, ஜோயா வராளே.
என்னது, ஜோயா டிஷ் நல்லா இருக்கா? It's a medical miracle. ஃபைனல்ஸுக்கு போறதுக்கு ரெண்டு பேர்ல ஒருத்தங்களை செலக்ட் பண்ண போறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா பூஜா அண்ட் ஜோயாவா? ஆஹா, time for fourth finalist Pooja. Oh Qureshi, Pooja ஜெயிச்சது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ ஜோயா ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கல. Oh God, what a twist! Oh, fifth finalist Zoya, Zoya, Zoya. Oh my God, she can't believe it. எங்களாலையும் நம்ப முடியல. தலைவி டைட்டில் அடிச்ச லெவலுக்கு ஃபீல் பண்றாளே. ரெண்டு பேருக்கு ஷெஃப் ஆஃப் the week, ரெண்டு பேரும் எலிமினேஷன், இஷ்டத்துக்கு. ம் இதுல சிக்ஸ்த் ஃபைனலிஸ்ட் வேற இருக்கா? விடிவி சார்ட்ட ஏதாவது கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்களோ? சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம்.